மாநில தலைவர் பாரதிய ஜனதா கட்சியின் ஒப்பற்ற தலைவர், ஏழைகளின் முதுகெலும்பு, அஞ்சா சிங்கம். இதுவரைக்கும் இந்த தமிழ்நாட்டிலேயே எந்த ஒரு கட்சியையும் வெறும் இந்த ஒரு பேச்சுவார்த்தையில் தான் பேசிட்டு போயிருக்காங்களே தவிர நேருக்கு நேரா இந்த பிரச்சனை இதை வந்து அவர் எதுக்கணும், அந்த பிரச்சனை அவர் செஞ்ச தப்புக்கான தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்ச தலைவர்கள் பல பேரு. ஆனா இந்த நினைச்சதை வந்து செயல்படுத்தின ஒரு தலைவர் நமது Annamalai ஒருத்தர் IPS அவர் மட்டும்தான். இந்த IPS Annamalai வந்து அது காக்கி சட்டையோட இருந்தா அனைத்து தமிழ்நாடு மக்களுக்கும் நல்லது பண்ண முடியாதுன்ற ஒரே கோரிக்கையை மனசுல எடுத்துக்கின்னு நம்ம இந்த கட்சியில இருந்தா, அந்த பாரதிய ஜனதா கட்சியில இறங்கி மாநில தலைவரா இருந்தா மட்டும்தான் ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களையும் நம்ம காப்பாற்ற முடியும், அவங்க துயரத்தை போக்க முடியும். காலகாலமா ஏமாத்தி ஏமாத்தி மக்களை சுரண்டி சுரண்டிக்கிறவங்களை எல்லாம் நம்ம எடுத்துட்டு போயிட்டு சட்டத்துல நிறுத்தி அவங்களுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுத்து மக்களுக்கு தேவையானதை மக்கள்கிட்ட சேர்த்து மக்களை தலை நிமிர்ந்து வைக்கணும். ஒவ்வொரு துறைக்கும் மக்களுக்கு தேவையானதை போய் கேட்கும் போது மக்களை தலை குளிர்றதும் மற்ற ஒரு எதிர்கட்சிக்காரங்களை வச்சு இந்த சேவைகளை நம்மளுக்கு செய்யுங்க, அவங்களுக்கு லஞ்சம் கொடுக்கறதும் இவங்க வாங்கி அவங்களுக்கு கொடுக்கறதும் அது கட்சிக்காரங்க சொத்து மேல சொத்து சேர்த்துறதா இன்னைக்கு வரையுமே நடந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம பாரதிய ஜனதா கட்சியில தான் இந்த எந்த ஒரு வேற்றுமையே கிடையாது. கஷ்டம்னு வந்தவங்களுக்கு சாதாரண ஒரு ரோட்ல போற தொண்டை கூட எப்பா நான் உதவி பண்றேன் வாங்கப்பான்ட்டு கூட்டு போய் உதவி பண்ற ஒரே கட்சி நம்ம பாரதிய ஜனதா கட்சி தான். இந்த மாற்றம் ஃபுல்லாமே நம்ம Annamalai யை தான் சேரும். ஏன்னா அவரை கொடுத்த தைரியமோ அந்த துணிச்சலும் தான் இன்னைக்கு நம்மளை பூராமே ஒட்டுமொத்த ஜனங்களை நிக்க வச்சிருக்கு. நம்ம தமிழ்நாட்டோட சிங்கமா இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலயுமே ஜனங்களை பார்த்து சந்திக்கிறதுக்கோசரம் இப்ப ஓடி ஓடி வந்துட்டு இருக்காரு. நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம முன்னோர்கள் நம்ம காமராஜருக்கு அடுத்தது வேற எந்த ஒரு தலைவரும் நம்ம மக்களை பார்க்கறதுக்கும் மக்கள் குறைகளை தீர்க்கறதுக்கும் யாரும் இல்லை நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப நமது மாண்புமிகு IPS Annamalai அவர்கள் வந்ததுனால தமிழகமே ஒரு புது ஒரு நிலவை பார்த்த மாதிரி வெளிச்சத்தை பார்த்த மாதிரி இருக்கு. இது வந்து நம்மளுக்கு கடைசி வரையும் நீடிக்கும், நீடிச்சு ஆகணும் அப்படின்ற ஒரு உறுதிமொழியோட இன்னைக்கு நடப்பாத்திரை வந்துட்டு இருக்காரு. இந்த வர்ற நட யாத்திரை வந்து மக்களை சந்திக்கணும், மக்கள் குறைய தெரிஞ்சுக்கணும், அந்த ஏரியா எப்படி செழிப்பா இருக்கா, இல்ல மக்கள் துன்புறுத்துறாங்களா, என்ன நிலைமை இருக்குன்னு தெரிஞ்சுட்டு இந்த மாற்றத்தை வந்து அப்படியே மாத்தணுன்றதுக்கோசரம் ஒரு அவதாரத்தோட இப்ப கிளம்பி இருக்காரு நம்ம மாண்புமிகு Annamalai தலைவர் அவர்கள். நம்ம வந்து சிங்கத்தை வந்து நம்ம கடவுள் மேல பார்த்துதான் பார்த்திருக்கோம். அந்த கடவுள் மேல இருக்கிற அந்த சிங்க வாகனமே இப்ப நம்மளை தேடி வந்துட்டு இருக்கு. அந்த சிங்கத்துக்கு வந்து நாம தலை நிமிர்ந்து அந்த மரியாதை செலுத்தி நம்ம எல்லாருமே அவரை வரவேற்று மக்கள் குறைய அவர்கிட்ட கூறி இந்த குறையெல்லாம் நீக்க சொல்லி நம்ம பாரதிய ஜனதா கட்சியை வந்து தலைநிமிர வச்சு நம்ம தமிழக நாளை ஆட்சி பாரதிய ஜனதா கட்சியுடைய கையில் தான் அப்படின்ற மாற்றத்தை உருவாக்கி நமது மாண்புமிகு Annamalai IPS அவர்களை முதலமைச்சர் சீட்டில் உட்கார வைக்க வேண்டியது நம்மளுடைய அனைத்து பொதுமக்களுடைய கடமை என்று இந்த இரு கரம் கூட்டி கேட்டுக்கொள்கிறேன். ஆனா நான் ஒரே வார்த்தை சொல்றேன், மக்களுக்கு வந்து 1000 நலத்திட்டங்கள் வாரி வாரி வழங்கலாம், செய்யலாம். ஆனா இருக்கிற ஒரே நலத்திட்டம் என்னன்னா ஜல்ஜீவன் திட்டம். பொம்பளைங்க அன்னாடு வந்து ரேஷன் கார்டுல சண்டை போட்டாங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது சீன் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி இல்லாத பற்றாக்குறை கொடை உடைச்சுன்னு சண்டை போட்டாங்க, மண்டை உடைச்சுக்கினாங்க. ஸ்கூல் பசங்களையும் சரியான நேரத்துக்கு அனுப்ப முடியல, பண்ண முடியல. இன்னைக்கு அந்த ஜல்ஜீவன் திட்டத்தினால ஒவ்வொரு வீட்டுக்கு தண்ணி போயிட்டே இருக்கு. நான் நேரடியா போய் கேக்குறேன், அக்கா தண்ணி வருதாக்கான்றான். ஆனா தண்ணி எங்களால பிடிக்க முடியலண்ணா, தொட்டி கிட்டி குண்டாவெல்லாம் ரம்பி போதுனா, அரை மணி நேரத்துல வீட்டுக்கு அனுப்பிட்டோன்னா பசங்களை அன்ற அளவு இன்னைக்கு சாதனை ஆகி போச்சு. இது ஒரு சாதனை போதுங்க அவரை தூக்கி கொண்டாடுறதுக்கு. அது இல்லாம மருத்துவ காப்பீடு திட்டம் இன்னைக்கு 5 லட்சம் ரூபாய் காப்பீடு திட்டம் யாருங்க கொடுக்குறாங்க? ஒரு கால் உடைச்சிருச்சு, கை உடைச்சிருச்சுன்னு போய் படுங்க, 5 நிமிஷத்துல பிரைவேட் ஆகட்டும் கவர்மெண்ட் ஆகட்டும் அப்படியே கிளியர் பண்ணி வெளியே அனுப்புறாங்க. இன்னைக்கு அந்த அளவு மாற்றம் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. அது இல்லாம அவரு ஊதிய திட்டம், காப்பீடு திட்டங்கள் நிறைய எண்ணற்ற வகையில இருக்கு. அது எங்க சொல், கழிப்பறை, வீட்டு வீட்டு கழிப்பறை. இப்போ நம்ம கொள்ளைக்காட்டுக்கு போனாங்கன்னா பாம்பு கடிச்சு சாகறதுக்கு எத்தனோ பேரு. இன்னைக்கு வீட்டு வீட்டு கழிப்பறைக்கிறதுனால வீட்டுக்கே போயிட்டு வந்துட்டு ஜனங்க எவ்வளோ ஒரு நல்ல பயன் அடைச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனா Annamalai IPS அண்ணாவே ஒரு நல்ல ஒரு நேர்மையான அதிகாரி. அவர் ஓப்பனாவே சொல்லிட்டாரு, என் மேல லஞ்ச வழக்கு, லஞ்சம் வாங்கினது ஒரு சின்ன குறிப்பே காட்டினாலும் நான் உங்களுக்கு தலை வணங்குற சொல்லிட்டாரு. இது வரைக்குமே யாராலுமே காட்ட முடியல. ஆனா இவர் ஓப்பனா சொல்லிட்டாரு, இதுல யாரு நீங்க லஞ்சம் வாங்கியிருக்கீங்க செஞ்சிருக்கீங்கன்றவங்களே நான் வந்து வெளிப்படையா கொண்டு வருவேன், அவங்களுக்கு தேவையான தண்டனை வாங்கி கொடுப்பேன், மக்கள் முன்னாடி இந்த கருத்தை முன்வைக்குவேன்னு சொல்லியிருந்தாரு. அதை கண்டிப்பா செஞ்சாரு இல்லையான்னு உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும். இதுக்கு மேல இன்னும் செய்வாரு. ஏன்னா அவரோட ஒரே கோரிக்கை, தப்பு செஞ்சவங்க சட்டத்து முன்னாடி தப்பிக்க கூடாது, அது யாரா இருந்தாலும் சரி. இன்னைக்கு அது ஒரு யாத்திரையில தான் இன்னைக்கு நடைப்பயணத்தை அவர் மேற்கொண்டு இருக்காரு. ஆனா 2026 அவர் வந்தாருன்னா ஒவ்வொரு துறையிலுமே சரி, எனக்கு வந்து வாரிசு சர்டிபிகேட் வேணும், டெத் சர்டிபிகேட் வேணும், ரேஷன் கார்டு வேணும், ஓட்டர் ஐடி வேணும், இந்த உரிமைகளுக்கு பூராமே லஞ்சம் இல்லாம மக்கள் வந்து டைரக்டா போய் கவர்மெண்ட் அதிகாரிகளை சந்திச்சு ஆன்லைன்ல சரி நேரடியாகவும் சரி மக்களை சந்திச்சு அது டைரக்டா மக்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு உரிமையா கன்ஃபார்ம் அவர் செய்வாரு. இதுக்கு மெயின் ஆதாரமே ஏழை ஜனங்க பாதிக்கிறது என்ன தெரியுங்களா? இந்த டெத் சர்டிபிகேட், வாரிசு சர்டிபிகேட், இந்த பட்டா சிட்டா அடங்கல், இதுக்கு பூரா எதிர்கட்சிக்காரங்களோ கட்சிக்காரங்களுக்கு லஞ்சம் கொடுத்து கொடுத்து அதிகாரிகள் லஞ்சம் கொடுத்து இன்னைக்கு மக்கள் ஒரு பெரிய ஒரு துன்பத்துக்கும் கடங்காரன் ஆகிறதுக்கு காரணமே என்னன்னா இந்த லஞ்சம் தான். இந்த லஞ்சம் வாங்குறவங்க இன்னைக்கு கோட்டீஸ்வரா இருக்காங்க, தலைகட்டு தலைகட்டா வாழ்றாங்க. இந்த லஞ்சம் கொடுக்கறவங்க இன்னைக்கு தெருப்பொறிக்கையா இருக்காங்க. ஒவ்வொரு கூறு வீட்லயும் ஒழுகுற வீட்லயும் ஓட்டு வீட்லயும் இன்னைக்கு இப்போ அவங்க உயிர் பணியை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இது வந்து மக்களுக்கு என்னென்ன கிடைக்குது, இது மூலியமா இவர் வந்து அந்தந்த பகுதியில இவர் விழிப்புணர்வோட பேசுறத, எந்தெந்த திட்டம் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கு, எந்தெந்த திட்டம் தடைப்பட்டு இருக்கு, அந்தந்த திட்டம் போய் சேர்வதற்கு இவர் வந்து போனா வழிகாட்டி. இலவச வீடு, மோடி வீடுன்னு கொடுத்து ஏழை குடிசை வீடு இருப்பவர்கள், ஓட்டு வீடு இருப்பவர்கள், கூரை வீடு இருப்பவர்கள் அவர்களெல்லாம் இன்னைக்கு மோடி வீடு கொடுக்கணும்னு சொல்லி மோல்டு வீடா இருக்கணும், சமமா இருக்கணும் என்று கொடுத்து பல்வேறு மக்கள் பல லட்சம் பேர் அந்த மோடி வீடை அனுபவித்திருக்கிறார்கள். அந்த வீடு மாதிரி இலவச திட்டம், காப்பீடு திட்டம், மருத்துவ திட்டம், இது ஜல்ஜீவன் திட்டம், கேஸ், இலவச கேஸ், இந்த எரிவாயு சிலிண்டர்லாம் ஒரு பைசா வாங்காம பிரதமருக்கு கொடுத்திருக்கார். ஏழை எளியவர்கள், வயதானவர்கள், புகை கண்ணில் பட்டு மாசுபடுது அதுன்றதுனால அந்த மாதிரி மக்கள் நிறைய அனுபவித்திருக்காங்க. இன்னும் எவ்வளவோ கொடுக்காம இருக்காங்க. PM Kisan விவசாயிகளுக்கு 3 மாதத்துக்கு 2000 ரூபாய் அவர்கள் கேட்டு கொடுக்கவில்லை, 6000 ரூபாய் பெறுகிறார்கள். எந்த விதமான இதுவும் இல்லாம விவசாயிகள் வந்து ஊக்கத்தொகையாக 6000 ரூபாய் வருடம் பெறுகிறார்கள். அவர்கள் நேரடியாக அவர்களுக்கே போகுது. இந்த மாதிரி பல்வேறு திட்டம் இருக்குது. இதை இன்னும் சிறப்பாக செய்து எல்லா திட்டமும் மோடி திட்டமா வருவார் Annamalai எல்லாமே வந்து செய்து கொடுத்தால் இன்னும் இல்லை ஏழை எளியவர்கள் சமமாக, பெரியவர்கள், வயதானவர்கள், வசதி உள்ளவர்கள் ஈக்குவலாக வர வேண்டும் என்று மோடியினுடைய கனவு இருக்குது. அதுக்கு விழிப்புணர்வா Annamalai வழிகாட்டியாக பயணம் நடந்து எல்லோருக்கும் எடுத்துக்காட்டி வருகிறார். 2026 Annamalai அவர் சார்பில் முதலமைச்சர் அவரே வந்தாலும் சரி, அவர் சார்பில் அவர் யாருன்னா உட்கார வச்சாலும் சரி, சிறப்பாக ஆட்சி நடத்துவார்கள். மக்களுக்கு எந்த திட்டமா இருந்தாலும் போய் ஒவ்வொன்றாக அது அவரிடம் போய் சேரும், மக்களுக்கு போய் நேரடியாக சேரும். எதுவும் பிரதிபலன் இல்லாம, லஞ்சம் லாவணம் இல்லாம நேரடியா அந்த ஆன்லைன் மூலியமா அவங்களுக்கு செலுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு கிடைத்தால் மக்கள் வந்து கீழே இருப்பவர்கள் மேலே வருவதற்கு ஒரு சிறப்பாக இருக்கும். அவர் வந்தார்னா லஞ்சம் ஒழிப்பு, இன்னும் மக்களுக்கு எங்கெங்க அடிப்படை உதவி கிடைக்கல, எங்க சாலை இல்லை, எங்க ரோடு இல்லை, எங்க கரண்ட் இல்லை, எங்க வீடு இல்லை, இந்த மாதிரி எல்லாம் வந்து எங்க டேம் கட்டணும், எங்கெங்க தடுப்பணை கட்டணும், இந்த மாதிரி எல்லாம் நிறுத்தி செய்யக்கூடிய வாய்ப்பு காமராஜருக்கு பிறகு BJP வந்தா அந்த மாதிரி நிலைமை உருவாக்கும் என்று மக்களும் நம்புகிறார்கள். இளைஞர்களும் இன்னைக்கு படையெடுத்து வருகிறார்கள். அது போல இருப்பதனால மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் இவர்கள் இருந்தா பாதுகாப்பாக இருக்கும். இளைஞர்கள் பாதுகாக்க வருவதற்கு அவர்களுக்கு முன்ன ஆட்சி நடத்தணுங்கள அவங்க அப்பா போவாங்க, அண்ணன் போவாங்க, பாத்துருவாங்க, இவங்களே எல்லாம் போயிடுவாங்க. இன்னைக்கு வந்து இளைஞர்களை பாக்குற அளவுக்கு Annamalai பேசுறாரு, அந்த திட்டத்தை எடுத்து சொல்றாரு, அந்த குறைகளை எடுத்து சொல்றாரு. அது சொல்லும் போது மக்களுக்கு, ஓ இப்படி நாட்டுல இருக்குதா, நம்ம அப்பனே பார்த்து நின்றுட்டுங்களா, அண்ணனை பார்த்து நின்றுட்டுங்களா, இப்ப நாடு மக்களை அழிச்சிட்டு போகுது. அதனால அந்த விழிப்புணர்வோட மக்கள் பாக்குறதுனாலதான் இங்க நாடி வராங்க.
வெள்ளம் இருக்கிற இடத்துல ஈ போகும், நல்லது இருக்கிற இடத்துல மக்கள் வராங்க, நல்லது இருக்கிற இடத்துல இளைஞர்கள் வராங்க. இது நல்லதுன்னு தெரிஞ்சுதான் வராங்க. இப்ப அவர் சட்டத்தோட பேசுறார், திட்டத்தோட சொல்லுகிறார். இந்த திட்டத்தோட சொல்லும் போது மக்களுக்கு தெரிஞ்சு தெரியாதவங்களுக்கு புரியுது இல்லையா? புரியும் போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஓ இவர் நல்ல திட்டம் தான் சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வாக இருக்கிறது தான் இளைஞர்கள் அவரு Annamalai ஜியை நாடி வருவதற்கு காரணம் எனக்கு தெரிஞ்சு இதாக தான் இருக்குது.
நமது Annamalai ஐயா வந்து வந்த பின்னாடி நம்மளுக்கு வந்து இன்றைய இளைஞர்களுக்கு வந்து பெரிய பெரிய எழுச்சியா இருக்கு. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற வந்து சட்ட ஊழல் இதெல்லாம் வந்து முன்னிறுத்தி துணிச்சலா செய்யறாரு. அதனால இளைஞர்களுக்கு வந்து ஒரு மாற்றம் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வருது. அதனால நம்மளுக்கு மேலிடத்துலயும் வந்து மோடியை வந்து எண்ணற்ற சலுகைகளை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. அதனால மக்கள் விரும்புறாங்க. இன்னைக்கு வந்து மக்கள் விரும்புறது வந்து இன்னைக்கு ஜிஎஸ்டின்றது வந்து பெரிய பெரிய கோட்டீஸ்வரம் பெரிய பெரிய ஆளுங்கள்ல இருந்து எல்லாருமே ஜிஎஸ்டி போடுறதுனா மக்களுக்கு அந்த வரி பணத்துல வந்து மக்களுக்கு நிறைய சலுகைகள் செய்யறதுக்கு வாய்ப்பா இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு முன்மாதிரியான திட்டங்கள். உலக நாடுகளே வந்து நம்மளை வந்து திரும்பி பார்க்குது. இன்னைக்கு விண்வெளியில எண்ணற்ற சாதனை நம்ம உலகளாவிய லெவல்ல இன்னைக்கு விஞ்ஞானத்துல வந்து நம்பர் 1 நம்ம இந்தியா தான். விஞ்ஞான லெவல்ல இன்னைக்கு நம்ம இந்தியா தான் நம்ம உலகமே வந்து திரும்பி பார்க்குது. அது அந்த வியப்பை வந்து செய்யக்கூடியது வந்து ஒரு ஒற்றுமையான டீம் நின்று இன்னைக்கு எல்லாருமே செய்யறது வந்து மோடியை பாராட்டக்கூடியது, Annamalai யை வந்து பாராட்டக்கூடியது. அதனால மக்கள் விரும்புறாங்க. இன்னைக்கு வந்து மாற்றங்கள் வரணும். மாற்றம் இல்லைனாக்கள் வந்து எதுவுமே முடியாது. ஏன்னா மாற்றங்களை வந்து எதிர்பார்க்கறதுனால இன்னைக்கு நல்ல சலுகைகள் வரும். இந்த கண்டிப்பா Annamalai யை வந்தாருன்னு வச்சுக்கோ, தமிழ்நாட்டுக்கு ஒரு புதிய ஒரு விடியல் உண்டு. இதுல வந்து அந்த மாற்றமே இல்லை. அதனால மோடியை வரணும், அப்புறம் இங்க வந்து Annamalai யை வரணும். மீண்டும் மோடி வேண்டும். மோடி 9 ஆண்டு கால ஆட்சி வந்து பொற்கால ஆட்சி, பொற்கால ஆட்சி. அன்னைக்கு 30 கோடி மக்கள் இருந்தாங்க சுதந்திரம் வாங்குறதுக்கு. அப்ப இன்னைக்கு வந்து 140 கோடி மக்கள் இருக்காங்க. 140 மக்களும் வந்து 140 கோடி மக்களும் வந்து இன்னைக்கு வந்து விரும்புறாங்க. அதுல வந்து விரும்புறாங்கன்னாக்கல மாற்றம் வரணும் விரும்புறாங்கன்ன காரணம் என்னன்னாக்கல கடைக்கோடி ஏழைக்கு கூட சலுகை போய் சேர்ந்திருக்கு. இன்னைக்கு வந்து கேஸ் வந்து மத்திய அரசு வந்து இலவசமா கொடுக்குறாங்க. அதுக்கு உண்டான மானியத்தை கொடுக்குறாங்க. அந்த மானியத்துல வந்து ஒரு குறைஞ்சபட்ச இதை வந்து இந்த மாநில அரசு கொடுக்குது. இருந்தாலும் நம்ம இவன் நாங்க கொடுத்தோம் அப்படின்னு மாறு தட்டி சொல்லிக்கிறாங்க. அது வந்து தப்பு. ஆனா மோடியை கொடுத்தாருன்றதை வந்து நம்ம பெருமிதமா நம்ம இன்னைக்கு எல்லாரும் தெரிஞ்சதுனாலதான் இன்னைக்கு எல்லாரும் தெரியுது. இன்னைக்கு வந்து மீடியா இன்னைக்கு வந்து பெரிய இதெல்லாம் வந்து வந்தும் கூட மக்கள் வந்து ரீச் ஆகி இவ்வளவு கூட்டம் வந்து இங்க நிக்குதுன்னாக்கல அது ஒரு பெரிய சிறப்பு தானே. எல்லாருக்கும் வந்து அந்த தகவல் போய் சேர்ந்துருக்கு. அதனால இதுல வந்து மாற்றம் இல்லை. கண்டிப்பா மோடியே வரார். அது Annamalai ஐயா வந்து வருகை வந்து ஒரு எப்படின்னாக்கல ஒரு பிரளயம் மாறின மாதிரி. கண்டிப்பா ஒரு யுகங்கள் 4. ஆனா வந்து இந்த தமிழ்நாட்டுல வந்து ஒரு பிரளயம் ஏற்படுதுன்றது ஒரு சாத்தியம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பா அவர் வராரு. எந்த மாதிரி விஷயங்கள் மாறினாக்க ஊழல், லஞ்சம் இதெல்லாம் கண்டிப்பா அறவே இருக்காது.
இப்போ ஒவ்வொரு அரசு அலுவலகங்களுக்கிட்டும் இன்னைக்கு எல்லாம் ஆடி போயிருக்கிறாங்க. லஞ்சம் ஊழல்னாக்கள வாங்குறதுக்கு தயங்குறாங்க. அதுக்கு வந்து அவர் தான் ஒரு சரித்திர சாதனை. அவர் கண்டிப்பா வந்தா மாற்றங்கள் கண்டிப்பா சத்தியமா வரும். இது சாத்தியம்.